Chemmani புதைகுழிக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே நீதியை நிலைநாட்டும். ராமலிங்கம் சந்திரசேகர். இரவு வேளையில் திடீரென குவிக்கப்பட்ட இராணுவம். யாழில் ஆபத்தாகும் நிலத்தடி நீர் விடுக்கப்பட்ட வேண்டுகோள். சர்வதேச நாணய நிதிய திட்டத்திலிருந்து வெளியேறுவோம். விமல் தகவல். பாதாள உலகக்குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்த கால அவகாசம் கோரும் அரசாங்கம். பயங்கரவாத தடை சட்டம் செப்டம்பரில் நீக்கப்படும். நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உறுதி. ஐநா ஆணையாளரின் செம்மணி புதைகுழிக்கான விஜயம் அவசியமற்றது என்கின்றார் நாமல். விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட மக்கள் அருண் சித்தார்த்தின் ஆணவ பேச்சு. கச்சதீவை குத்தகை அடிப்படையில் இந்தியா மீளப்பெற வேண்டும். செம்மணி மனித புதைகுழியின் பின்னணி கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். We Manivannan. பல்கலைக்கழக கல்வி சமூக கட்டுமானத்திற்கு களம் அமைக்க வேண்டும். மேனாள் கல்வி அமைச்சர் குருகுலராஜா தெரிவிப்பு. கொழும்பு காலி முகத்திடலில் ஏற்பட்ட குழப்ப நிலை. செம்மணி புதைகுழிக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே நீதியை நிலைநாட்டும் என கடற்றொழில் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நேற்று கிளிநொச்சி கரைச்சி கண்டாவளை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் இறுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
இதுக்கு நீதியை நிலைநாட்டி இருக்கிறதே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். முதலாவது இந்த அதாவது புதைக்குழி அகழ்கின்ற போது அகலப்பட்ட அதனுடைய எலும்புக்கூடுகளை கண்டு கொள்ளப்பட்டதன் பிறகு அதற்கான பாதுகாப்பு, அதற்கான அங்கீகாரம், அதற்கான நிதி ஒதுக்கீடு இதை செய்தது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமாகும். இன்னைக்கு பலரும் பலவிதமாக வந்து கூக்குரல் விடலாம், கூக்குரலிட்டுகின்றவர்கள் இருக்கலாம். அதன் பொழுது எங்களுக்கு தெரிகின்றது வேற எதுவுமல்ல, இன்றைக்கு என்ன இந்த இதுகளை அகழ்வு செய்கின்ற போது மேலும் பல எலும்பு கூடுகள், மனித உடல்கள், மனித எச்சங்கள் வந்து கொண்டிருக்கும். அது சிறு குழந்தைகளாகவும் இருக்கலாம், அல்லது பொம்மைகளாகவும் இருக்கலாம், பெரும் மனிதர்களாகவும் இருக்கலாம், யுவதிகளாகவும் இருக்கலாம். இதுதான் யதார்த்தம். இந்த அந்த கடந்த முப்பது வருடங்களாக நிகழ்ந்த யுத்தத்துடைய அழிவு யதார்த்தம் இதுவாகும். அந்த வகையில் அதே போன்றதொரு யுத்தத்திற்கு, அதே போன்றதொரு அழிவுக்கு முகம் கொடுத்தவர்கள் என்ற வகை மக்கள் விடுதலை முன்னணியான எங்களுடைய சகாக்கள், எங்களுடைய தலைவரான ரோகண விஜய் வீரா உள்ளிட்ட அறுபதாயிரத்துக்கு அதிகமான சகாக்கள் கொல்லப்பட்டார், புதைக்கப்பட்டார், டயர் போட்டு எரிக்கப்பட்டார். ஆனால் எங்களுக்கு தெரியும், அவ்வாறான ஒரு பின்புலத்தை கொண்ட நாடா. அப்ப அந்த பின்புலத்தின் கீழ் கடந்த காலங்களில் இங்கு நடந்த செயல்கள் என்பது அது கொடுமையானது. அது அதாவது நிச்சயமாக அந்த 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 வகையான அநீதிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையில தான் அண்மையில இலங்கைக்கு விஜயம் செய்த மனித உரிமை ஆணையகத்தினுடைய தலைவர் வந்து ஆணையாளர் வந்த பொழுதும் கூட நாங்கள் தான் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏண்டா இன்றைக்கு பிணங்களை அல்லது எலும்பு கூடுகளை ஆய்வு செய்வதற்கு ஆய்வு கூடங்கள் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் கொப்பி எங்களிடம் இல்லை. அவ்வாறான ஆய்வுகள் செய்கின்ற வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதை ஆய்வுகள் செய்து முடிய வருகின்ற பல வருடங்களாகும். அதனால் நாங்கள் ஆணையாளரிடம் கேட்ட, நீங்கள் உண்மையிலேயே இதற்கெல்லாம் நீதி கூடிய சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று கருதுவீர்களாக இருந்தால், அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவானது இந்த செம்மணி புதைக்குழியில இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு, கிருசாந்தியின் உடலில் இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு எங்களுக்கு தேவையான அல்லது மனிதர்களை படுகொலை செய்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், மக்களை உலகத்தை அழிக்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், அதற்கு தலைமை தாங்குகின்றவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இந்த மனித எச்சங்களை பரிசோதனை செய்வதற்கு உரிய யந்திரங்களை பெற்றுத் தாருங்கள். நாங்கள் துரிதமாக இதற்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கும்.
சார், அந்த சின்ன பிள்ளைகள் இந்த இது பொம்மை அப்படியெல்லாம் இது இனம் காணப்பட்டிருக்கு. அதை பார்க்க கூட இது எப்படி இருக்கு?
நிச்சயமாக அதாவது அதாவது உங்களுக்கு தெரியும், அதாவது சாதாரணமாக எங்களோட வீட்டுல அந்த அன்றைய காலகட்டங்கள்ல ஒரு நாய் ஒன்று இருக்கு, டைகர் நாய் இறந்து போச்சு. நாங்க எங்கட எங்கட வீட்டு எங்கட எங்கட குடும்பத்துல ஏழு பேர், ரெண்டு நாளா சாப்பிடல எங்கட அண்ணன் தம்பி எல்லாரும். பிறகு எங்களுக்கு ஒரு பால் மாடு பசுமாடு இருக்கு. நாங்க பிள்ளைகள் ஏழு பிள்ளைங்கனால அப்பா வளர்க்க முடியாதுன்னு சொல்லி வித்து போட்டாங்க. ரெண்டு நாள் அழுது அந்த மாடு வித்து. அது அந்த அளவுக்கான அதாவது புல் பூண்டுகளை மிருகங்களை நேசிக்கின்ற பண்புடையவர்கள் தான் தமிழர்கள். அப்ப அந்த தமிழர்களுக்கு தாங்களுடைய குழந்தைகள் காணாமல் போகின்ற போது, குழந்தைகள் எலும்புகள் வெளியே வருகின்ற பொழுது எந்த அளவுக்கு மனவேதனை அடைந்திருப்பார்களோ அதை விட, என்னடா நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த வேதனை கடந்த எழுபத்தி ஆறு வருட ஆட்சியின் போது நிகழ்ந்தவை. இதற்கும் எங்களுக்கும் எந்த கடுகளவும் தொடர்புகள் கிடையாது. அதனால் எங்களுக்கு இருக்கின்ற கடப்பாடு தான் வேறு எதுவுமல்ல. மீண்டும் மீண்டும் புதைகுழிகளை தோண்டிக் கொண்டிருப்பதல்ல. இவ்வாறான புதைகுழிகள் மீண்டும் ஏற்படாதவாறு, இவ்வாறான கிராஸ் கிருசாந்திகள் மீண்டும் உருவாகாதவாறு, அபகாரான கிருசாந்திகள் மீதும் பாதிக்கப்படாதவாறு, அபகாரான இசைப்பிரியாக்கள் மீண்டும் உருவாகாதவாறு, அவ்வாறு எங்களுடைய பிள்ளைகள் அவ்வாறு பாதிக்கப்படாதவாறு, மட்டக்களப்பில் இருந்த கோணேஸ்வரிகள் மீண்டும் உருவாகாதவாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையில் மக்களுடைய துன்பத்தில் அதைவிட துன்பப்படுகின்றவர்களாகவே நாங்கள் இருக்கோம்.
சார், இது எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வந்து அமெரிக்கா விதிச்சிருந்த தீர்வு வரி தொடர்பான இது நிறைவுக்கு வருகிறது. இப்ப எதிர்கட்சிகள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கு, இது சம்பந்தமாக அமெரிக்காவோட பேச இல்லைன்னு சொல்லி தொழிற்சாலை எல்லாம் மூடக்கூடிய நிலை ஏற்படும் சொல்லி அமைச்சரவையில் இது தொடர்பாக ஏதாவது பேச.
ஒரு விடயம் இருக்கின்றது, இந்த எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது தானே, இந்த எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது. இங்க இருக்கின்ற நம்மட அந்த என்ன கொழும்புல கோட் சூட் போடுகின்ற என்ன யாழ்ப்பாணத்துல வேட்டி கட்டுகின்ற நபர் ஒருத்தர் இருக்காரு தானே, சட்டத்தரணி ஜனாதிபதி, வேற வேலை கிடையாது பண்ணுங்க. எங்க பார்த்தாலும் இந்த அரசாங்கம் முன்னுக்கு போகாது, பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப இயலாது. பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறதுக்கான அறிவு இவர்களிடம் இல்லை, ஆற்றல் கிடையாது, வெளிநாட்டு உதவிகள் கிடையாது, ராஜதந்திரம் கிடையாது. அப்படித்தான் சொல்லி கொண்டிருந்தாங்க. நாங்க சொல்ல நீங்க சொல்லிக்கொண்டு அதுல ஏதாவது சூனா இருக்கேல்மா இருந்தா அதுக்கு ஏதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா, அந்த வேலையை நீங்க செஞ்சு கொண்டு இருங்கடா. அது ரணிலா இருந்தாலும் சரிதான், சஜித்தா இருந்தாலும் சரிதான், எல்லாருமே சேர்ந்து கூட்டு களவாணிகள் என்பது இன்னைக்கு நிரூபணமாகிறது.
அந்த கூட்டு களவாணிகள் கூடாரமே இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சிறைச்சாலைகளை நோக்கி அந்த சிறை கூட்டுக்கு சென்று கூடாரம் அமைப்பதற்கு முடிவாகியிருக்கு. அதனால் என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின மாதிரி இப்ப எதை கண்டாலும் சொல்லிக் கொன்ற போக்கு. அந்த வகையில் இன்றைக்கு விசேடமாக அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட இருக்கின்ற அந்த வரியிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அமெரிக்க அரசாங்கத்தோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பல தடவைகள் பேச்சு நடத்திருக்கோம். வாஷிங்டனுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம், இங்கும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அந்த அமெரிக்காவோடு சார்பாக இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் நினைக்கின்றோம் எங்களுக்கு நியாயமான நீதியான முடிவு ஒன்று கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் சொல்லுகின்றோம் ஏனென்றால், நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வந்தவர்கள், நாசமாக்குவதற்கு அல்ல. அதனால் மக்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம், நாட்டை கட்டியெழுப்புவதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்க அரசாங்கத்தை பார்த்து எள்ளி நகையாடுகின்ற எதிர்கட்சிகளுக்கு மக்கள் பதில் சொல்லுவோம். மக்களுடைய அரசாங்கம் இது. அப்ப அந்த மக்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு, அதை குறை சொல்வதற்கு அருகதை இல்லாதவர்கள், கடந்த காலத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாது தீர்ப்பதாக கூறிக்கொண்டு மக்களை கொள்ளை அடித்தவர்கள், நாட்டை சூறையாடியவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலைக்கு போகின்ற வேகத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு நன்றாக புலப்படுகின்றது, தெரிகின்றது. அந்த வகையில் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற வகையில் எந்த ஒரு சவால்களுக்கும் நாங்கள் முகம் கொடுப்பதற்கு தயார். ஏன் கேட்டால் இரண்டு கோடி இருபது லட்சம் மக்களை நாங்கள் நம்புகின்றோம், மக்கள் எங்களை நம்புகின்றார்.
செம்மணி புதைகுழியில வந்து ஒரு தேரர் ஒரு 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 தேரர் தேரர் சொல்லியிருக்கிற அந்த இடத்துல வந்து இராணுவத்தின் சடலங்கள் தான். அது சம்பந்தமாக ஒரு கருத்து என்ன?
தேரர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, அவர் ஊடக சந்திப்பு ஒன்றில் சொல்லியிருக்கு. செம்மணியில வந்து ஒரு கட்டாயமா சொல்லியிருக்கு.
தேரரை கேட்க சொல்லுங்க.
கொழும்பின் புறநகர் பகுதிகளான ராகம, கந்தானை மற்றும் வத்தலை பகுதிகளுக்கு நேற்றிரவு இராணுவத்தினரும் போலீசாரும் அவசரமாக அழைக்கப்பட்டுள்ளனர். மூன்றாம் திகதி ராகம மற்றும் கந்தானை பகுதிகளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அவசர சோதனை மற்றும் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ள இராணுவத்தினரும் போலீசாரும் நிறுத்தப்பட்டுள்ளனர். அதற்கமைய நேற்றிரவு ராகம, கந்தானை மற்றும் வத்தலை பகுதிகளில் இராணுவத்தினர், கடற்படையினர், சிறப்பு அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள் மற்றும் மக்களை சோதனை செய்துள்ளனர்.
தென்மராட்சியின் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட தனங்கிளப்பு அருகுவெளி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையிலிருந்த உப்பளமே மீண்டும் திடீரென இயங்கு நிலைக்கு செயற்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த உப்பளத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விரோதமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிந்த சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் சாவகச்சேரி நகரசபை உப தவிசாளரோடு உப்பளத்திற்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார். இதன்போது ஆழ்துளை குழாய் கிணறுகள் மூலம் உப்பு உற்பத்தி பாத்திகளுக்கு நீர் இறைப்பதனை கண்டுபிடித்தனர். அங்கு அமைக்கப்பட்டுள்ள சுமார் ஐந்து குழாய் கிணறுகளில் நீர் எடுக்கப்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு உப்பளம் அமைப்பதற்கு சாவகச்சேரி பிரதேச சபையின் அனுமதியும் பெறப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. அருகுவெளி கடல் நீரேரியிலிருந்தே உப்பு உற்பத்திக்கான நீர் எடுக்க வேண்டிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் சட்டவிரோத குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் தென்மராட்சியின் நிலத்தடி நீர்வளம் பாதிக்கக்கூடிய அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதால் உரிய அதிகாரிகள் இதனை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு உப நகரபிதா ஞா கிஷோர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் ஆகியோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சர்வதேச நாணய நிதிய திட்டத்திலிருந்து வெளியே வருவோம் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதிய திட்டத்தில் இருந்து கொண்டே அரசு சேவையை பலப்படுத்த முடிந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்திற்கு அனுபவம் இல்லை என பலர் குற்றம் சுமத்தினாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையின் கீழ் எந்த ஒரு சவாலையும் வெற்றி கொண்டு நாட்டை அபிவிருத்தி செய்ய முடிந்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த திட்டத்திலிருந்து விலகிக் கொள்ளும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதானிக்கு நேரடியாகவே கூறியுள்ளார் என பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு கால அவகாசம் தேவைப்படுவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சுமார் ஐம்பது ஆண்டுகளாக பாதாள உலக குழு செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அதனை உடனடியாக கட்டுப்படுத்திவிட முடியாது எனவும் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தீர்மானித்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்ததன் மூலம் இந்த தீர்மானத்தை மக்கள் எடுத்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். துபாயிலிருந்து பாதாள உலக குழு செயற்பாடுகள் இடம்பெறும் அளவிற்கு தற்பொழுது பாதாள உலக குழு செயற்பாடுகள் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிச்சயமாக இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அதற்கு கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதி முதல் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதமளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாடு சட்டமாகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டது. எனினும் அது இன்றளவிலும் நீடிக்கின்றது. இந்த நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழு தற்போது அனைத்து கருத்துகள், யோசனைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றது. பொதுமக்களின் கருத்துகளும் கோரப்பட்டன. அந்த வகையில் செப்டம்பர் மாதமளவில் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும். கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பனவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலுமே புதிய சட்டத்தை இயற்ற எதிர்பார்க்கின்றோம். பழைய பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் இருந்த விமர்சனங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அதேவேளை நூதன பூகோள பயங்கரவாதத்திற்கு முகம் கொடுப்பதற்குரிய சட்ட பாதுகாப்பு கவசமும் அவசியம். அதற்குரிய ஏற்பாடும் செய்யப்படும் என்றார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது, நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை மூடி மறைத்து சர்வாதிகாரமான முறையில் அரச நிர்வாகத்தை முன்னெடுக்கும் நிலையில் அரசாங்கம் உள்ளது. அனைத்து கட்டமைப்புகளிலும் தற்போது அடக்குமுறைகள் தீவிரமடைந்துள்ளன. முதலில் ராஜபக்சர்கள் திருடர்கள் என்றார்கள். பின்னர் இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திருடர்கள் என்றார்கள். தற்போது அரசு அதிகாரிகள் திருடர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அரசு நிர்வாக கட்டமைப்பை பலப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசு நிர்வாகத்தை பலவீனப்படுத்தும் செயற்பாடுகள் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகின்றன. சுங்கத்தில் பரிசோதனையின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் உண்மையை அரசாங்கம் இதுவரை வெளிப்படுத்தவில்லை. இந்த விவகாரம் தொடர்பில் ஆராய்ந்து தற்போது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் அரசு அதிகாரிகளை குற்றவாளிகளாக்கும் வகையில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கொள்கலன் விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு நெருக்கமான நபரை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசு அதிகாரிகளை குற்றவாளிகளாக்கும் செயற்பாடுகள் தற்போது அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுவதை அவதானிக்க முடிகிறது. நாட்டில் நாளாந்தம் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இயல்பாகிவிட்டது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தேசிய பாதுகாப்பு பற்றி பேசுபவர்களை இனவாதிகளாக சித்தரிக்கும் போக்கு காணப்படுகிறது என அவர் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்காவின் இறுதி யுத்தத்தின் போது விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இராணுவத்தினரால் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு தற்பொழுது விசாரணைகள் இடம்பெறுகின்றது. ஆனால் ஒரு அமைப்பு சாராமல் விடுதலை புலிகளுக்கு வழக்கு தொடரவும் முடியாது என்ற நிலைப்பாடு நீதிமன்றத்தில் காணப்படுகின்ற பொழுது எங்களுக்குரிய நீதியினை பெற்றுத் தருபவர்கள் யார்? குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகளால் காணாமலாக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமினை இயக்கி வந்ததாகவும் பின்னர் அங்கிருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டு பவானிக்குளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டி அவர்களுடைய சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டது. எங்களுக்குரிய நீதி விசாரணை நாங்கள் தேடிக்கொள்ளும் அதேவேளை எப்பொழுது எங்கு எங்களுடைய நீதி விசாரணைகளுக்காக நாங்கள் போராடுகின்றோமோ அந்த நேரத்தில் எங்களுடைய சந்தேகங்களும் ஐயப்பாடுகளும் நீக்கப்பட வேண்டும். அதே போல நீதியான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும். மேலும் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை மற்றும் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சேவை அறிக்கையிடப்பட்ட இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பகுதியிலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழியில் ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை எங்கள் கண்ணால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாற்பதை கடந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுக் கொண்டிருப்பது மிகப்பெரிய மனித புதைகுழி இந்த பிரதேசத்தில் இருப்பதற்கான அறிகுறிகளை தென்பட வைக்கிறது என சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வு பணிகளை பார்வையிட்ட பின்னர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கம் சார்பிலும் நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட மயானத்தில் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறுகின்றன என்ற அடிப்படையில் நல்லூர் பிரதேச சபையின் சார்பிலும் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். செம்மணி சித்துப்பாத்தியிலே பதினொன்றுக்கு பதினொன்று என்ற விஸ்தீரணமான இடத்திலே அகழ்வு பணிகள் இடம்பெற்றாலும் சற்று அருகிலுள்ள ஏனைய பகுதியொன்றிலும் அகழ்வாய்வு பணி நடைபெறுகிறது. மேலதிகமான இடங்களிலும் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறலாம் என்று அனுமானங்கள் காணப்படுகிறது. மனித புதைகுழிக்குள் சடலங்கள் வருகின்ற விதத்தை பார்க்கும் போது ஐந்துக்கு மேற்பட்ட மண்டையோடுகள் ஒரே இடத்தில் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை எங்கள் கண்ணால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாற்பதை கடந்தும் மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுக் கொண்டிருப்பது மிகப்பெரிய மனித புதைகுழி இந்த பிரதேசத்தில் இருப்பதற்கான அறிகுறிகளை தென்பட வைக்கிறது. உலகம் முழுவதிலும் பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் அகழப்பட்டிருந்தாலும் கூட அவை எல்லாவற்றிலும் இருந்து சற்று வித்தியாசமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் இந்த மனித புதைகுழி காணப்படுவதாக ஊகங்கள் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த எலும்புக்கூட்டு தொகுதியிலே எந்த ஒரு உடைகளும் கண்டெடுக்கப்படாமல் இருப்பதும், சில குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவதும் திட்டமிட்ட கொலையொன்று திட்டமிட்ட ரீதியிலேயே நடைபெற்று புதைகுழிக்குள் புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகங்கள் வெளியிடப்படுகின்றன. தடயங்களை சரியாக கண்டுபிடிக்க கூடாதவாறு திசை திருப்பும் விதத்திலும் பல்வேறு நடவடிக்கைகள் சடலங்கள் புதைகுழிக்குள் புதைக்கப்பட்ட போது முன்னெடுக்கப்பட்டிருக்கலாமா என்று சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணிகளை தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்காக சட்டத்திறனிகள் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த அகழ்வு பணி ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாக இருக்கிறது. தற்போது கூட செம்மணி பகுதி மற்றும் நாவற்குழி பகுதியில் காணாமல் போனவர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு எழுத்தாணை மனு மீதான விசாரணை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. அதற்கான கட்டளை எதிர்வரும் பதினோராம் தேதி வழங்கப்பட இருக்கின்ற நிலையில் இவ்வாறான தடயங்கள் வெளிப்பட்டிருப்பது மிக முக்கியமான விடயமாகும். செம்மணி புதைகுழியில் காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று ஏராளமானவர்கள் இருக்கின்ற நிலையிலேயே ஆட்கொணர்வு மனுவிலே சம்பந்தப்பட்டவர்கள் எங்களுக்கு இப்போதும் சாட்சியாக இருக்கிறார்கள். அவர்களின் சாட்சியங்கள் இந்த எலும்புக்கூட்டு பகுதியை அடையாளப்படுத்துவதற்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என சந்தேகிக்கிறோம். அந்த வகையில் மிக நேர்மையாக அரசியல் தலையீடுகளுக்கு அப்பால் சர்வதேச கண்காணிப்பின் கீழான ஒரு முழுமையான ஆராய்ச்சி இங்கு நடத்தப்பட வேண்டும். கொலைகள் மூடி மறைக்கப்பட முடியாதவை. இதன் பின்னணி உடனடியாக அடையாளம் காணப்பட வேண்டும். செம்மணியில் கிருஷாந்தி குமாரசாமி படுகொலையில் தண்டிக்கப்பட்ட ராணுவ அதிகாரியின் சாட்சியத்திலே அறுநூறு வரையான உடல்கள் இங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த அனைத்து பின்னணிகளும் ஆராயப்பட்டு இதிலே கொல்லப்பட்டவர்கள் மற்றும் புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அதுவரை சட்டத்திறனிகளாக நாங்கள் தொடர்ந்து அகழ்வாய்வு பணியின் போது சட்ட உதவிகளை பாதிக்கப்பட்டவர்களுக்காக தொடர்ந்து மேற்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்றார். பட்டச் சான்றிதழையும் தொழில் வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்வதற்கானதாக மட்டும் பல்கலைக்கழக கல்வி அமைந்துவிடக்கூடாது. மாறாக ஒரு தேசிய இனத்தின் சமூக கட்டுமானங்களை தீர்மானிக்கும் கூறாக தங்களை தாங்களே தகவமைக்கும் மாணவ தலைமுறை ஒன்றின் வாண்மைத்துவமிக்க உருவாக்கமே பல்கலைக்கழக கல்வி முறையின் இலக்காக இருக்க வேண்டும் என வடக்கு மாகாண மேனாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். லண்டன் வோல்தம்ஸ்டோங் கற்பக விநாயகர் ஆலயத்தின் தலைவரும் பிரித்தானிய இந்து ஆலயங்களின் ஒன்றிய தலைவரும் சமூக சேவையாளருமான தொழிலதிபர் முருகுப்பிள்ளை கோபாலகிருஷ்ணன் அவர்களின் நிதி பங்களிப்பில் மிகை வறுமையில் உள்ள பல்கலைக்கழக மாணவர்களுக்கான உதவி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களின் தலைமையில் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னுரிமை அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட பதிமூன்று பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் முதற்கட்ட நிதியுதவி வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பிரித்தானியாவிலிருந்து வருகை தந்துள்ள தொழிலதிபரும் சமூக சேவையாளருமாகிய முருகுப்பிள்ளை கோபாலகிருஷ்ணன், கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாசலம் மாளிகிதன், உப தவிசாளர் புஷ்பநாதன் சிவகுமார், பச்சிலை பள்ளி பிரதேச சபையின் தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன், தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரவாகு விஜயகுமார், துணுக்காய் பிரதேச செயற்பாட்டாளர் திரு சுப்பிரமணியம் பரமானந்தன், கரச்சி பிரதேச சபை உறுப்பினர் ராசையா யோகநாதன், தொழிலதிபரும் கட்சியின் செயற்பாட்டாளருமான யோகேஸ்வரன் நிரோயன் ஆகியோரோடு பல்கலைக்கழக மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு காலி முகத்திடலில் உள்ள சட்டவிரோத கடைகளை அகற்றுவதற்கான முயற்சியின் போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. நேற்று மதியம் துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் வந்தபோது இந்த பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பொது சுகாதார ஆய்வாளர்களின் அனுமதியுடன் பாதுகாப்பான முறையில் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்கில் காலி முகத்திடலில் சட்டவிரோத வர்த்தகர்களை அந்த இடத்திலிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சிறிது காலமாக அந்த பகுதியில் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் நேற்று மதியம் போலீஸ் அதிகாரிகளுடன் அந்த இடத்திற்கு வந்தனர். இந்த இடத்தில் சிறிது காலமாக வர்த்தகம் செய்து வருவதாகவும், ஆனால் பொது சுகாதார ஆய்வாளர்களிடமிருந்து சான்றிதழ்களை பெற வேண்டும் என கூறி அவர்களை அந்த இடத்திலிருந்து அகற்ற தயாராகி வருவதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்தனர். எனினும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாளைய தினம் வரை வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட அனுமதிக்கப்படுவதாக துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண கச்சதீவை குத்தகை அடிப்படையில் இந்திய அரசாங்கம் பெற வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு கட்சியின் தலைவர் விஜய் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் ஆனந்த் உட்பட கட்சி மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், சிறப்பு குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இதன்போதே மேற்படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கொள்கை எதிரிகளுடனோ பிளவுபாத சக்திகளுடனோ என்றும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை. முதல்வர் வேட்பாளர் விஜய் என்பன உள்ளிட்ட இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.